பிரியமானவர்களே, அதிகாலை வேளையில் நம் ஆண்டவரை துதிப்போம். அப்படி துதிப்பது நம் வாழ்விற்கு பெலனும் நம்பிக்கையும் ஆகும். ஜெபம் நாம் அனைவரும் ஆண்டவரோடு பேசுவதாகவும், தெரிந்தவர்கள் ஜெபிக்கலாம், தெரியாதவர்கள் இந்த ஸ்தோத்திர பலிகளை சொன்னால் போதும். துதிக்க துதிக்க நம் தேவைகள் எதாயினும் சந்திக்க வல்லவர் நம் இயேசு கிறிஸ்து. அவரை நாம் ஸ்தோத்தரிப்போமா? ஸ்தோத்திர பலிகள் பகுதி ஒன்று ஒன்று. அப்பா பிதாவே ஸ்தோத்திரம் (Praise be to you, Abba Father). இரண்டு. இரட்சகரே ஸ்தோத்திரம் (Praise be to you, Savior). மூன்று. கர்த்தாவே ஸ்தோத்திரம் (Praise be to you, Lord). நான்கு. பரிசுத்த தேவனே ஸ்தோத்திரம் (Praise be to you, Holy God). ஐந்து. ராஜாதி ராஜாவே ஸ்தோத்திரம் (Praise be to you, King of Kings). ஆறு. பரம ஜோதியே ஸ்தோத்திரம் (Praise be to you, Supreme Light). ஏழு. யெகோவா ஜீரே ஸ்தோத்திரம் (Praise be to you, Jehovah Jireh, the Provider). எட்டு. ஆதலின் கன்மலையே ஸ்தோத்திரம் (Praise be to you, the Everlasting Rock). ஒன்பது. ஆசீர்வாதங்களின் மூலஸ்தானமே ஸ்தோத்திரம் (Praise be to you, Source of all blessings). பத்து. உலகத்தின் இரட்சகரே ஸ்தோத்திரம் (Praise be to you, Savior of the world). இந்த ஸ்தோத்திர பலிகளை என்று கொள்ளும் எங்கள் பிதாவே, ஆமென், அல்லேலுயா.